பிள்ளைகளுக்காக பெற்றோரின் ஜெபம். மனுமக்களின் தந்தையே, இந்த பிள்ளைகளை எமக்கு கொடுத்து எம் பொறுப்பில் வைத்து காத்து உமக்கேற்ப நடக்கவும் அவர்களை நித்திய வாழ்வுக்கு கொண்டு வரவும் செய்தீரே. இந்த புனித ஊழியத்தையும் கண்காணிப்பு பொறுப்பையும் நிறைவேற்ற எமக்கு உதவியாக உமது ஞான வரத்தை தந்தருளும். நாங்கள் எம் பிள்ளைகளுக்கு எதை கொடுக்க வேண்டியதோ அதையும் எதை நிறுத்த வேண்டியதோ அதையும் கற்பியும். எப்போது கண்டிக்க வேண்டியதோ அப்போது கண்டிக்கவும், எப்போது அரவணைக்க வேண்டியதோ அப்போது அரவணைக்கவும் செய்வீராக. தகப்பனே, நாங்கள் எங்கள் சொல்லாலும் செயலாலும் எம் பிள்ளைகளை ஞானத்திலும் பக்தியிலும் வளர்த்தெடுக்க எமக்கு உதவி செய்தருளும். ஓ விண்ணுலக தந்தையே, எம் பிள்ளைகளை உம்மிடத்தில் ஒப்புவிக்கின்றோம். நீரே அவர்களுடைய கடவுளாகவும் தகப்பனாகவும் இருந்தருளும். நீர் எமது இரட்சணியத்திற்கு வேண்டிய ஞான வரங்களை தந்தருள்வதுடன் எம் பிள்ளைகள் இவ்வுலக தந்திரங்களில் சாதுரியமாக நடந்து சோதனைகளை வெல்லவும் பசாசின் கண்ணிகளில் நின்று அவர்களை விடுவிக்கவும் தயை புரிந்தருளும். அவர்களின் இதயத்தில் உமது அருளை பொழிந்து பரிசுத்த ஆவியின் கொடைகளை கொடுத்தருளும். அந்த அருளினால் அவர்கள் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவிடம் உயர்ந்து விசுவாசத்தோடு உமக்கு ஊழியம் செய்த பின் உம்மோடும் பரிசுத்த ஆவியோடும் அரசு செய்கிற எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமது சமூகத்தில் வந்து ஆனந்த பாக்கியத்தை அடைய கடவார்களாக. ஜெபம் கேளும் அன்பின் தகப்பனே, ஆமேன்.